ஏக்கோ என்னால முடியலக்கோ. நைட்டெல்லாம் தூங்காம கிடந்து கிடந்து கண்ணு முடியெல்லாம் பிதுங்கி வெளியே வந்துடும் போலயக்கோ. என்ன அறியாம நானே தூங்கிடுவோம் போலயே, பயமாவெல்லாம் கிடக்கு. சரியா தூங்கவும் செய்யல. இதுல அவ வேற நைட்டு வந்து பயங்காட்டி விட்டாளக்கா. ஏக்கா என்னக்கா பண்றது, நம்ம நிலைமை இப்படியே ஆயிருமோ?
அட போங்கடி, நானே இங்க செத்து போயிருக்கேன். நீங்கள் விளையாட்டு பரவாயில்ல, அவ்வளோ என் வீட்டுல கிடக்கிய. நான் பாரு காலையிலே என் மாமியாருக்கு சோத்து பொங்கி குழம்பு வச்சு என் புருஷனை வேலைக்கு அனுப்பி பிள்ளைகளை ரெண்டையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி எப்பா இவ்வளவு வேலையும் செஞ்சுட்டு தூங்கவும் முடியாம செத்து திணறிட்டு கிடக்கேன். உங்களுக்கு என்னடி? உங்க பாட்டுக்கு படுத்து தானே கிடைக்கிய, வேற என்ன?
என்னக்கா நீ இப்படி சொல்றா? எனக்கு முடியலையக்கா. ஏக்கோ கண்ணாடியெல்லாம் பிச்சுக்கிட்டு கண்ணு முழி ரெண்டு வெளியே வந்துடும் போலயே. எம்மா உறக்கமாயே வருதே.
ஏ இழுவ, எனக்கு முடியல பத்துக்க. நான் ஒரு 10 நிமிஷம் கண்ணை சர்றேன், நீ என்ன கொஞ்சம் சீக்கிரமா எழுப்பி விட்டுருடி. ஆமா ஆமா, இவ உறங்குவாளாம், இவளை நான் 10 நிமிஷம் கழிச்சு எழுப்பணுமே. எனக்கு வர வேலை இல்லை பாரு, நானே முடியாம உட்காந்துருக்கேன். ஏன் மேல வந்து படுத்துக்கிட்டு முதல்ல எழுது தொலைடி. ஐயோ எம்மா காலு கையெல்லாம் வலிக்குது, சரியா தூக்கலனாலே காலு கையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும். ஐயே செல்லத்தாய்க்கா, என்னக்கா பண்றது, ரொம்ப பயமா இருக்குக்கா. நேத்து வேற இந்த பங்களாக்காரி நைட்டு திடுதுப்புன்னு வந்து நின்னுபிட்டா. எனக்கு அப்படியே மூச்சே அடிச்சிட்டுக்கா. இப்ப பாருங்க, எனக்கு எங்க வீட்டுக்கு போக கூட பயமா கிடக்கு. நம்ம ஏதோ அவ்வளோ ஒன்னா கிடந்தோன்னு ஒன்னும் தெரியல. என்னக்கா பண்றது, பேசாம நான் உங்க கூட உங்க வீட்லயே இருந்துடுறேன்க்கா. நீ எதுக்குடி என்ன போட்டு சாவடிக்கியா? ஏன் ஏற்கனவே என் மாமியாரி கிடந்து என்ன போட்டு சாவடிச்சுட்டு கிடக்கா. இதுல நீங்கள் அவ்வளோ வரனா அவ்வளவுதான், நான் ஒரேடியா மேல போய் சேர்ந்துருவேன்.
என்னக்கா நீ உன் மாமியா மட்டுமா? என் மாமியா பாருங்க, நான் காலையில இருந்து இன்னும் வீட்டுக்கே வரல. இருந்தாலும் ஊர் சோற போயிட்டா மூதேவின்னு திட்டிட்டு தெரியும். என்னத்த பண்ண, அவன் அவன் நிலமை அவன் அவனுக்கு தானே தெரியும். ஐயோ ஏக்கா ஒரு சொத்த நேரம் உறங்குனாக்கா பரவாயில்ல. அந்த பிஐ வீட்டுக்குள்ள போனாலும் பரவாயில்ல, ஆனா கரெக்டா ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கழிச்சு எழுப்பி விட்டுருக்கா. முடியலக்கோ.
ஏக்கா சின்ன பொண்ணு கூட நானும் அப்படியே கொஞ்சம் லைட்டா படுத்து உறங்குறேன்க்கா. அவளை எழுப்பும்போது அப்படியே என்னையும் எழுப்பி விட்டுருக்கா. ஏக்கா அப்படியே நானும் படுத்துக்கிறேன்க்கா, ப்ளீஸ்க்கா. வாங்கடி வாங்க. அவ்வளோ வரை என்னங்க நினைச்சிட்டு இருக்கியே நீங்க? அவ்வளோ வரை மலத்திட்டு உறங்குறிய போல. நான் உங்க அவ்வளோ வரையும் எழுப்பி விட்டுட்டு இருக்கேன். எனக்கு நான் வேலை பாரு, எவ்வளவு உறங்குனியே அவ்வளவுதான் பாத்துக்க. நானே கண்ணு முழி ரெண்டையும் வந்தாலும் புடுங்கி போட்டுருவேன். நானே இங்க உறக்கம் வருது, என்ன பண்ண தெரியாம முழிச்சிட்டு கிடக்கேன். இவ்வளோ எல்லாம் உறங்குவாள்வெல்லாம் நான் இவ்வளோ எல்லாம் கிடந்து எழுப்பணுமா? ஏக்கா பேசாம அவ்வளோ நேரம் படுத்து உறங்கிருவோம்க்கா. யாராவது எழுப்பும் போது எழுப்பட்டும். அது வர இந்த பேய் வீட்டுக்குள்ள கனவுல கிடந்தாலும் பரவாயில்லக்கா, தூக்கம் இல்லாம டெய்லி டெய்லி சாவ முடியாதுக்கா. எனக்கு இப்பவே பாதி உயிர் போயிட்டு என்ன ஏதோ உயிர் ஊசலாடின மாதிரி ஆடிட்டு கிடக்கு. என்ன கொஞ்ச நேரம் தூங்காம இருந்தேன்னா அதுவும் போயிருக்கா. ஐயோ எப்பா, சிவராத்திரிக்கு கூட நான் இப்படி முழிச்சு கிடந்தது இல்லையே. என்னால முடியலையப்பா.
ஜலத்தாய்க்கா இப்ப என்னக்கா பண்றது? டெய்லி இப்படி முழிச்சலாம் இருக்க முடியாது. ஏதாச்சும் ஒரு ஐடியா கொடுக்கா. இந்த பங்களாக்காரி என்னடா அவ கூட வந்துருங்க வந்துருங்கன்னு கூப்பிடுறா. அவ கூட போய் நம்ம என்னக்கா பண்றது? அவள மாதிரி பியாயாவா சுத்த முடியும்?
அதானே, இப்படி தூங்காம கிடக்கிறதுக்கு பேசாம அவ கூடயே போய் சேர்ந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு. என்னடி சொல்ற? அவ கூட போறியா? போனா போய் தொலை. எங்களை எதுக்குடி கூட்டு சேர்க்க? நீ ஒத்தையில போய் தொலை. முதல்ல எழுந்துடி, நல்லா ஒய்யாரமா படுத்திருக்கா பாரு. எழுந்தே காலை வச்சு மிதிச்சு தள்ளட்டுமா? என்ன இழுவே, நீ எப்படி பண்றா? முடியாம தானடி படுத்திருக்கேன். ஆ, முடியாம படுத்திருந்தனா கீழே தரையில படு. அதுக்கு ஏன் மடியில ஏன் படுத்திருக்கா? எழுந்து தொலை. என்ன இழுவ, நீ ஏன் இப்படி பண்றிய? அட எரும மாடுகளா, இப்படி நடு வீட்டுக்குள்ள அவ்வளவு பப்பரப்பேன்னு படுத்திருக்கீங்களா? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடி? நைட்டு தான் மாடியில வந்து படுத்து தொலைஞ்சிய. ஒரே நைட்டு கூத்தம் கும்மாளமும் அப்படியே ஒரு சிரிப்பு சத்தமாலாம் கேட்டுச்சு. ஒழுங்கா மனுஷிய உறங்க கூட விட மாட்டேங்கிட்டிய. இப்போ என்னடா நடு வீட்டுக்குள்ள இப்படி படுத்திருக்கிய? எவ்வளவு உங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்னே இல்லையாக்கோ? நைட்டு வந்தப்ப காலங்கத்துல விடியறதுக்குள்ள போன மாதிரி இல்லாம இத்தனை மணி வரை இங்கேயே கிடக்கிய, என்ன பண்ண நினைச்சிட்டு இருக்கிய?
ஏக்கோ, உன் மாமியாட்ட சொல்லி வச்சுக்க பாத்துக்க. அவன் அவன் எங்க வேற பிரச்சனையில இருக்கான். எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு கிருஷ்ணால ஊத்தி கொளுத்தி விட்டுருவேக்கோ.
அட போடி, அதுட்ட வாய் கொடுத்து பேச கூட தெம்பு இல்லாம தானே நான் இப்படி உட்காந்துட்டு கிடக்கேன். என்னங்கடி, இங்க நான் ஒரு பெரிய மனுஷன் நின்னு பேசிட்டு கிடக்கேன், அவ்வளவு ஆன்னு வாயை பிளந்துட்டு கிடக்கிய. வேற நைட்டு ஃபுல்லா சிரிச்சு சிரிச்சு குமார போட்டுட்டு கிடந்தா பகல்ல உறங்க தான் செய்யணும். எழுந்துங்கடி முதல்ல, போய் அவ்வளவு வீட்டுக்கு போய் போங்க முதல்ல. ஏ சின்ன பொண்ணு, உன் மாமியாரி காலையில எல்லாம் தேடிட்டு தெரிஞ்சா? சின்ன பொண்ணு பாத்தி அடி கிளவிக்கு குசும்பே. நைட்டு ஃபுல்லா நம்ம சிரிச்சு சிரிச்சு கும்மாளம் போட்டு கிடந்தோமா. அவன் அவன் உயிர் பயத்துல அங்க செத்துட்டு கிடந்தான். இவளுக்கு என்னடான்னு நைட்டு கும்மாளம் போட்டோங்க.
எக்கோ, இருந்தாலும் உன் மாமியா ஓவரா தாக்கா பேசுது. கொழுப்பு பத்தியிலக்கா கொழுப்பு.
ஏத்தே, அது நேத்து நைட்டு மாடியில ஒரே கொசுகடியத்தே, தூங்கே முடியல. அதான் இவ்வளவு அப்படியே இங்க படுத்துட்டாள், வேற ஒண்ணும் இல்ல. வாடி வா, அவளுக்கு வக்காலுக்கு வாங்கிட்டு மொத ஆளா வந்து நிப்பியே. உன்னை ரசம் வைக்க சொன்னனே, வச்சியா? ஐயத்தே, காலையிலே பருப்பு வச்சு பருப்பு குழம்பு வச்சுட்டேன். நீங்க சாப்பிடுங்க, நாளைக்கு ரசம் வச்சுக்கலாம். என்னது, நாளைக்கு ரசம் வச்சு தருவியா? நான் இன்னைக்கு ரசம் வச்சுதான் கேட்டேன், நீ நாளைக்கு வச்சு தருவேங்க என்ன? எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு பருப்பு குழம்பு தூக்கி மொகரையிலோட ஊத்தி விடுற மாட்டுக்க. ஊத்தி ஒழுங்கு மரியாதை போய் ரசத்தை வை.
எக்கோ, கிழவிக்கு ரசத்துக்கு பதிலா விஷத்தை வை, குடிச்சிட்டு அதால பொட்டுன்னு போகட்டும். ஏம்மா வாயாமா வாய். இந்த ஊர் வாய் அந்த ஊர் வாய் இல்ல, எல்லா ஊர் வாயும் சேர்ந்து ஒரே கிழவில பேசுது.
ஒத்த ரோசா. அச்சோ, கிழவி என்ன நம்ம பக்கம் திரும்புது? இதுகிட்ட பேசுறது கூட எனக்கு ஆவி இல்லையே. என்னம்டி ஆ ஊனு இழுத்துட்டு கிடக்கா? என்ன காலையிலே பஞ்சுக்கு ஏதாவது செஞ்சு கொடுத்துட்டு வந்தியா, இல்ல என்ன வீட்டுக்கே போலையா? ஒரு வயசானவ வீட்ல இருக்கால, காலங்காத்தால ஏதாவது டிஃபன் ஏதாவது செஞ்சு கொடுப்பாம ஒண்ணும் கிடையாது. என்ன அந்த ஆள் இருக்காள அச்சத்தால கூட பார்க்காம அடுத்த வீட்டுல கதை விட வந்துடுறோம் காலங்காத்தாலேயே. போக வேண்டியது தானே வீட்டுக்கு. ஆமா, அங்க போனா அது தூங்க விடாம தொல்லை பண்ணுன்னு தான் இங்க கிடக்கேன். இங்க என்னடானா இந்த கிழவி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு கிழவி இருந்து நம்ம கொண்டையெல்லாம் போட்டு இருக்காளுவே.
ஏன் முடியுமா, நல்ல வேளை நம்மளுக்கு மாமியா இல்லடி. நம்மளுக்கு மட்டும் மாமியா இருந்து அவ்வளவுதான், இதே நிலைமை தான் நம்மளுக்கும். ஏதோ நம்ம தப்பிச்சிட்டோம். ஆமா இழுவே, அதான் என் மாமியாக்காரியே முதல்ல இப்படிதான் பண்ணா. நான் கல்யாணம் முடிஞ்ச புதுசுல 2 மாசத்துல ஆளை தீத்து கட்டி போட்டு தள்ளி மேலோகத்துக்கு அமுச்சு விட்டல்ல. என்ன அப்படி சொல்ற? உன் மாமியாரை நீயா கொலை பண்ணா? ஆமாட்டி, இந்த அந்த கிழவி கத்துதுல்ல, அதே மாதிரி ஓவரா கத்திட்டு இருப்பா. அதான் ஒரு நாள் பார்த்தேன், அம்மி கலத்துக்கு மண்டையில போட்டு சுவாலியை முடிச்சு அந்த மேல அமுச்சு விட்டோம்ல. ஆடி பாவி, உன்ன மாதிரி வீட்டுக்கு ஒரு மருமவா இருந்தா அந்த ஊரை விளங்கிரும், நாடை விளங்கிரும். என்னங்கடி ஒரு பெரிய மனுஷங்க இருந்து பேசி கிடக்கா? உங்களை பாட்டுக்கு அப்படியே கிடைக்க எழுந்து தொலைங்கடி முதல்ல. ஏன் சின்ன பொண்ணு இப்ப எழுந்துடி, இல்லைன்னா இப்ப என் மாமியா சாமியாட்டம் ஆடி போடுவா. கூட்டு சேர்ந்திருக்காளோ பாரு, வெந்ததும் வேகாததுமா. சை, இவ்வளவு அவ்வளோ ஒன்னா இருந்தா விளங்குமா? ஏ சின்ன பொண்ணு,
அடியாத்தி, இது என் மாமியா குரலாச்சே, வந்துட்டா போலயே.
ஏ பொண்ணு தாயி, வா வா வா, உன் மருமவா இங்கதான் இருக்கா, நல்லா ஒய்யாரமா படுத்து கிடக்கா பாரு.
ஐயோ, கரெக்டா கிளவி மோப்பம் பிடிச்சு வந்துட்டு போலயே.
ஏப்ல உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காப்ல? நைட்டு போகும்போதே சொன்னேன், இப்படி அடுத்த வீட்டுக்கு போய் உறங்காத, இது நல்லதில்ல நல்லதில்லைன்னு சொன்னேன், கேட்டு தொலைஞ்சியா? அந்த ஆள் காலையிலே வந்துருவேன், விடியறதுக்கு முன்னாடி வந்துருவேன். எத்தே முன்னோட்டியே வந்து நான் தான் உங்களை எழுப்பி விடுவேன் பாருங்க, அது இதுன்னு சொல்லிவிட்டு இங்க என்ன என்ன உட்கார்ந்துட்டு கிடக்கா? இது என்ன பழக்கம்? போனமா வந்தமான்னு இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இங்கேவா கிடக்கா? எப்படி உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? வீட்டுல என்ன இருக்க வேலையில உன் அப்பனா வந்து செய்வான். அப்படி கேளு பொண்ணு தாய். அறிவு கெட்டத்தனமா கடக்கால பாரு, அவ்வளவு வரம் சேர்ந்துட்டு எல்லாம் ஏன் மருமவள சொல்லணும். ஒன்னத்துக்கு ஆகாம இவ்வளவு லைன் கூட்டி வச்சு உள்ள வச்சு உட்கார வச்சிருக்கா பாரு. சரி இது பாரு, இவ்வளவு நேரம் படுத்துட்டு தான் கிடந்தா ஒய்யாரமா, இப்போ உன் குரல கெட்டன்னு உட்கார்ந்துருக்கா.
கிழவி எப்படி போட்டு கொடுக்குது பாரு.
என்ன பிள்ளை திரு திருன்னு முழிச்சு நடக்கா? என்ன நைட்டு சரியா தூங்கல போலயே? ஆமா பொண்ணு தாயி, எப்படி உறங்குவாள்வே? அதான் அவ்வளவு நல்லா ஒண்ணு கூட்டிட்டு கிடக்காள்வல. நைட்டான ஒரே சிரிப்பு சத்தமா, ஒரே கும்மாளால அடிச்சிட்டு கிடந்தாளுவே. வேற உறங்காம பகல்ல வந்து உறங்கலான்னு பாத்துருப்பாளுவே. உன் வீட்டு போனா நீ உறங்க விடுவியா? அதான் இங்கே உறங்கணும், இங்கே படுத்துட்டா உன் மருமவா.
அட பாவி மக்கா, இந்த செல்லத்தாய்க்கா மாமியார் ஒரு இளவுக்கும் ஆகாது போலயே. எதுக்கு என் மாமியார் கூட எவ்வளோ பரவாயில்ல. கிழவிங்க பேசுற பேச்சுக்கு இருங்கடி. அடுத்த நேரம் தான் பங்களாக்காரி வரட்டும், உங்கள் வழியும் தூங்க விடாம பண்றனா இல்லையான்னு பாரு.
என்ன சின்ன பொண்ணு சொல்றா? ஏட கூடமா அப்படி எதுவும் பண்ணிக்கின்னு தொலைச்சிடாத, பாவம் வயசான ஆட்கள். ஏமா நம்மளுக்கே தாங்க முடியல, அவ்வளோ அவ்வளவுதான். அந்த ஒரேடியா போட்டுன்னு பேர் வாழ்வேன்.
போவட்டும், போவட்டும் தானே நான் பங்களாக்காரிட்ட மாட்டி கொடுக்கணுங்க. இவ்வளவுக்கெல்லாம் தூங்காம கிடந்தாதான் அதோட அருமை தெரியும். இருந்தாலும் உன் மாமியா இருக்க எக்கோ சிரிச்சு கும்மாளம் போட்டுன்னு சொல்லுது பத்தியலா, சொல்ல சொல்ல எனக்கு வயித்தெரிச்சலா வருது.
பாத்திய செல்லத்தாய் எப்படி குசு குசுன்னு பேசிட்டு கிடக்காளுவன்னு. இவ்வளவு திருந்த மாட்டாளுவே. நானும் இவ்வளவு திருடி தான் இருக்கேன். அப்படியே சில மாதிரி 5 பேரும் நிக்காளுவே. என்னதான் பிரச்சனையோ தெரியல, கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டா என்ன அளவுன்னு தெரியல.
ஆமா, என் மருமக கூட சேர்ந்தவர் அவ்வளோ கிறுக்கா தானே அவள்வே. ஏ நெட்டச்சி எழுதுடி வா, முதல்ல வீட்டுக்கு வந்து இருக்க வேண்டிய வேலையை பாரு.
ஏய், என்னது வீட்டுக்கு வந்து வேலையை பார்க்கணுமா? ஆமா, இங்க இருந்து வீட்டுக்கு நடந்துக்கிடுவானே தெரியல. ஏற்கனவே டெட் பாடி கண்டிஷன்ல தான் இருக்கேன். கிளவி ஒரேடியா கொன்னு நிக்க சோழியை முடிச்சு பரலோகத்துக்கு அமுச்சு விட்றோம் போலயே, டாடா பை பைன்னு. ஏ ஒத்தரசா, என்னடி உன் மாமியா மட்டும் வராம இருக்கா?
ஆமா, என் மாமியா அங்க சந்தோஷத்துல குத்தாட்டம் போட்டுட்டு இருப்பா. போன வந்தாலும் ஒளிஞ்சு போயிட்டா. இதுக்கப்புறம் நம்ம தான் ராணி, நம்ம தான் இந்த வீட்டுக்கு எல்லாமே அவ குத்தாட்டம் போட்டு கிடப்பா. அதனால அது என்ன தேடாது. இந்நேரத்துக்கு பையன்கிட்ட ஏதாச்சும் வத்தி வச்சிருக்கோம்.
என்னடி சொல்றா?
ஆமாடி, இந்நேரத்துக்கு நான் எவன் கூடயோ ஓடி போயிட்டேன்னு அப்பவே பாதி ஊருக்கு கொட்டடிச்சிருக்கோம். கொட்டடிச்சு அங்க நிம்மதியா கிடக்கும்.
அட பாவிங்களா, இவ்வளவு மாமியாருக்கு என் மாமியார் தான் பரவாயில்லையோ.
ஏ பச்சை, இவ்வளவு முகரையே சரியில்லை. அவ்வளோ பாரு எவ்வளோ திட்டு திட்டுறோம். நல்ல திட்ட வாங்கிட்டு பேயறிஞ்ச மாதிரில உட்காந்துருக்காள்வே. அதான் பொண்ணு தாயி, எனக்கும் தெரியல. இவ்வளோ கிளி கிழிச்சதுக்கு அப்பவே எகிரிட்டு வந்திருப்பாள்வல்ல நீ நானான்ட்டு. இப்ப என்ன அவ்வளோ மூடிட்டு கிடக்காள்வே? எனக்கு என்னமோ நைட்டு மாடியில வேற படுத்தாள்வல்ல. பேயி எதுவும் அடிச்சு பையன் காட்டிட்டு என்ன இளவுன்னு தெரியலையே. பேசாம பூசாரிட்ட கூட்டு போய் அஞ்சுருக்கும் சேர்ந்து கொலை அடிச்சிருவோமா? ஆமா பச்சை, என்ன அப்படிதான் பண்ணி தொலையணும் போல. ஏம்மா இவ்வளோ நாள் ஒரே ஒவுத்திரியம் தான். ஏம்மா அஞ்சு வாரம் கூட்டு சேர்ந்துட்டு சா வடிக்கால் வச்சவத்த நம்மளை போட்டு வயசான காலத்துல ஏன் இவ்வளோ நம்மளை பாப்பாள்னு பார்த்தா நம்ம தான் இவ்வளோ பார்த்து கட்டிட வேண்டியதா இருக்கு. என்ன சின்ன பொண்ணு, நம்மளுக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு பட்டமே கட்டி விட்டுருவாளோ போலயே.
ஐயக்கா ஆமாக்கா, என்னக்கா பண்றது? ஒரு 2 மணி நேரம் நல்லா நிம்மதியா உறங்குனா கூட எல்லாம் சரியாயிரும். எங்க உறங்குனா கனவு வந்துருது, உறங்கலனா உள்ள வந்துடுறாள்வே. என்னக்கா பண்றது?
ஏன் முனியம்மா, உன் ஆடுக்கு காலையில தண்ணி வைக்கலையாக்கும்? அது அந்த கத்து கத்துது. ஆடா கத்துனா கத்திட்டு போகுது. அவன் அவன் இங்க வேற பிரச்சனையில இருக்கான். இல்ல ஆடு கத்துதுன்னு தான் எனக்கு கவலை போல. என்ன பொண்ணு தாயி, இவ ஆடுனா சும்மாவே செத்துருவா. இப்ப ஆடு கத்துதுன்னு சொன்னாலும் அது பாட்டுக்கு இருக்கா, ஏதோ ஆயிட்டுன்னு தான் நினைக்கேன். ஏப்ல அவ்வளவு வரை எதுக்கு இப்படி இருக்கியே? என்ன எங்கள் வேலை எதுவும் ஏமாத்த பாக்கல என்ன? ஆமா ஆமா, வேலை ஏமாத்துறதுதான் எங்களுக்கு வேலை. ஐயோ ஐயோ, கிழவிங்க ரெண்டும் வந்து சாவடிக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்தனாக்கி நம்மளே இவ்வளவு பைத்தியமாக்கிறாள்வே. நம்ம தான் பைத்தியக்காரியாச்சும் கத்திட்டு கிடக்கும். இவ்வளவு ஒரு வார்த்தை பேசுறாள் பாரு, நல்ல பேய இருந்த மாதிரி இருக்காள்வே. சாயந்தரம் கோயிலுக்கு கூட்டு போய் கொலை அடிச்சாதான் இவ்வளவு தெளிவாள்னு நினைக்கேன். ஏன் பொண்ணு தாய், ஒருவேளை இவ்வளவு எப்படி நடிச்சிட்டு கிடப்பாள்வளோ? ஏ பச்சை, இவ்வளவு பார்த்தா நடிச்ச மாதிரி இல்ல பத்துக்க. மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்கு, ஏதோ சரியா தூங்காம. எனக்கு என்னமோ நைட்டு பேய் தான் அடிச்சிட்டு நினைக்கேன். கொலை அடிச்சாதான் சரியாகும். ஏன் மருமோ மூஞ்ச பார்த்தாலே தெரியல பேய் தான் அடிச்சிருக்கு. இல்லைன்னா அந்த மூதேவி மூஞ்சி இப்படியா இருக்கும். நல்லா எந்நேரமும் பல்ல இழிச்சிட்டுலாம் இருப்பா. நான் திட்ட திட்ட பல்ல இழிச்சுக்கிட்டே எல்லாம் திட்டு வாங்குவா. இன்னைக்கு வாயான்னு பொழந்துட்டு எதையோ பேந்த பேந்த பார்த்த மாதிரிலாம் நிக்கா. அவளுக்கு வேற அமாவாசை ஆனாலே அவளுக்கு பேய் இப்படி வந்துடும். நேத்து அமாவாசையே இல்லை இப்படி இல்ல பொண்ணு தாயி, நேத்து அமாவாசை இல்ல, நாளைக்கு தான் அமாவாசை. ஐயோ, நாளைக்கு வேற அமாவாசையா? நாளைக்கு என்ன 7:30 இழுத்துட்டு வந்து தொலைய போறாலும் தெரியல.
ஐயோ, அப்ப நாளைக்கு உன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. வந்தேன்னா என்ன பிடிச்சி வடிச்சு விடுவா. சரி சரி, சாயந்தரமா போவோம். அவள வரையும் கூட்டு போய் கொலை அடிச்சு தாயத்தை கட்ட வேண்டியதுதான். எம்மா, இவ்வளவு கூட ஏன் மருமக கூட்டு சேர்ந்துருக்கா பாரு. அவ வயசு என்ன? இவ்வளவு கூட கூட்டு சேர்ந்துட்டு இருந்தா உருப்படுவாளா?
ஏக்கா தூக்கமே இல்லாம ரொம்ப தலைவலிக்குக்கா. ஒரு கிளாஸ் காபி மட்டும் போட்டு கொண்டு வர சொல்லுக்கா உன் மாமியார.
என்னடி சொல்றா? என் மாமியார் உனக்கு காபி போட்டு தந்து உன் வாயில ஊத்திட்டு தான் அடுத்த வேலை பாப்பா. வாயில பினாயில ஊத்தி சாவடிச்சு விடுவா. ஒழுங்கா வாயை மூடிட்டு கடை. நீ இந்த மாதிரி கேக்குறேன்னு தெரிஞ்சாலே உன்னை கொன்னு போட்டுருவா பத்துக்க.
என்னக்கா இப்படி சொல்றா? எல்லாரும் ஒரு காப்பி குடிச்சா நல்லா இருக்கும்லக்கா. நீ காலையிலேயே போட்டு தருவான்னு நினைச்சேன், நீயும் போட்டு தரல. சரி, உன்னை எதிர்பார்த்ததும் தப்புதான். நீயும் நைட்டு தூங்காம தானே கிடந்தா. உன் மாமியா கிழவி தான் நல்லா கிழங்கு மாதிரி இருக்குல்ல. வேற என்ன, இதுல வேற நல்லா நைட்டு உறங்க வேற செஞ்சிருக்கோம். காப்பி தானக்கா, கொஞ்சம் கேளுக்கோ.
பாத்தியா பொண்ணு தாயி எப்படி குசு குசுன்னு பேசுறாள்னு? உன் மருமகளும் என் மருமகளும் அப்படி பேசுறாளுவே. என்ன பிளான போட்டு தொலைறாளுவளோ தெரியல. ஏன் நெட்டச்சி?
ஆ எத்தே.
என்னங்கடி அவ்வளவு நடிச்சிட்டு தெரியலையா என்ன?
அது எத்தே, ஒரே தலைவலியா இருக்கத்தே. அதான் செல்லத்தாயக்காட்ட காப்பி மட்டும் போட்டு தாங்க, உங்க மாமியார போட சொல்லுங்க அப்படின்னு.
என்னது என்னது, நான் காப்பி போட்டு தரணுமா? நல்லா சொல்றியடி, நான் காப்பி போட்டு உன் வாயில ஊத்துவணும். கொலை பண்ணி போடுவேன் பாத்துக்க. ஏ சின்ன பொண்ணு, உனக்கு இதெல்லாம் தேவையா? வாயை மூடிட்டு சும்மா இருடி. இந்த கிழவி துப்புனதுக்கு கூட மண்ணள்ளி போடாது. அதுகிட்ட போய் காப்பியை போட்டு தான்னா உன் முகரையிலேயோடி ஊத்தி விட்டுரும் பாத்துக்க. பொண்ணு தாயி, உன் மருமகோட சொல்லி வை, கொழுப்புதான் வாயை கிழிச்சு போடுவேன் கிழிச்சு. ஏன் நெட்டச்சி, உனக்கு வெக்கமா இல்ல? அடுத்த வீட்டுல வந்துகிட்டு காப்பியை தாங்க, அதை தாங்க, இதை தாங்க. நம்ம வீட்டுக்கு வாடி முதல்ல. எவ்வளவு ஓண்ட தானே பேசிட்டு இருக்கேன். ஆன்னு வாயை பொளந்தா என்ன அர்த்தம்? திரும்பவும் கிறுக்கு வந்துட்டா இவளுக்கு. எனக்கு என்னமோ இவ்வளவு நடிக்க தான் சரியாலும் நினைக்கேன். இவ்வளவு கிட்ட நின்று நம்ம கத்திட்டு கிடந்தோம்னு வச்சுக்க, பிபி சுகர்னு வராத நோயெல்லாம் வந்துரும். வா பச்சை, நம்ம நிம்மதியா வெளியே போய் கொஞ்ச நேரம் இருப்போம். சரி, வந்து சேர்ந்துருக்காள் ஒபர். அதுவும் கரெக்ட் தான். ஏ செல்லத்தாய், ஒழுங்கா ரசத்தை வை. ஐயோ, கிளவி விடாது போலயே.
கிழவிக்கு ரசம் கேக்குது போல, ரசம்.
ஏ அப்பா, ஏதோ மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்கு. அந்த கத்து கத்திட்டு போறாளுவ ரெண்டு கிழவிங்களும். ஆமா முடியம்மா. ச்சே, என் மாமியார் கூட என்ன இந்த கிளி கிழிச்சதில்ல. இவ்வளோ ரெண்டு பேரும் வந்து அந்த கிளி கிழிக்காளுவ.
ஐயோ தூக்கம் வருதே, ஐயோ உறக்கமா வருதே.
ச்சே, நினைச்ச நேரத்துக்கு நிம்மதியா உறங்கிட்டு இருந்தேன். கடைசியில எவ கண்ணு பட்டுச்சோ என் நிலைமை இப்படி ஆயிட்டே.
ஆமா, வேற எவ கண்டுபிடும். உன் மாமியா தான் நல்லா கண்ணு வச்சிருப்பா, நல்லா துங்கா நல்லா உறங்குறான்னு. அதான் மொத்தமா ஒரே அடியா போச்சு. ஆனாலும் அந்த கிழவிய ரெண்டு பேரும் விடக்கூடாது. இவளுவளே அந்த பங்களாக்காரிட்ட பிடிச்சு கொடுத்து இவளையும் தூங்க விடாம பண்ணாதான் இவளுக்கு அறிவு வரும்.
ஏ சின்ன பொண்ணு, ஏன் மாமியாலையும் சேர்த்து பிடிச்சு குடுடி. அவ மட்டும் ஏங்க நிம்மதியா உறங்கணும்?
அதுவும் கரெக்டு தான். அடுத்த நேரம் பங்களாக்காரி வரட்டும், இவ்வளோ மூணு வரையும் சேர்ந்து பிடிச்சு கொடுப்போம்.
அட என்னங்கடி நீங்க, பாவண்டி.
ஏக்கா சும்மா கிடக்கா. ஆ, ஒன்னு அந்த கிளி கிளிக்காலவே நீ கிடந்து அவளுக்கு பாவம் பார்த்துட்டு கிடக்கா. அதெல்லாம் ஒன்றும் பாவம் கிடையாது. ஏன் நம்மளும் தானே பாவம்.
என்னமோ ஒண்ணு பண்ணி தொலைங்கடி.